ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் Periyava தொடர்பான பல அனுபவங்கள் பார்க்குறோம். எப்படியெல்லாம் தனது பக்தர்களை, தன்னை அண்டியவர்களை இந்த மகான் காப்பாற்றி வருகிறார் அப்படிங்கிறத உதாரணங்களோடு பல நிகழ்வுகளோடு நம்ம பார்க்குறோம். Periyava தான் எனக்கு எல்லாமோ அப்படிங்கிற ஒரு தீர்மானம் நமக்குள்ளே வரணும். Periyava தான் எனக்கு எல்லாம், அவர் தான் என்னை கைட் பண்ணுறார், அவர் தான் என்னை வழி நடத்துகிறார். எதாக இருந்தாலும் நான் Periyavaட்ட சொல்லிவிடுவேன், அவர்கிட்ட ஒப்படைச்சுடுவேன். அதுதான் டோட்டல் சரண்டர்னு நம்ம சொல்லுவோம். அதுபோல் பல பேர் இருக்கா, எல்லாம் Periyavaட்ட கூட, எல்லாம் Periyava தான்ப்பா, Periyava Periyava எல்லாம் Periyava. கிருபானந்த வாரியார் சுவாமிகள், கிருபானந்த வாரியார் சுவாமிகள் நம்ம அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். Maha periyava வர 64வது நாயன்மார்னு சொல்லுவார். வாரியார் சுவாமிகள் எப்படி தெரியுமா, தன்னை முருகன்கிட்ட ஒப்படைச்சார். முருகன்கிட்ட ஒப்படைச்சிட்டார். எதாக இருந்தாலும் முருகா முருகா முருகா. அவர் வாயை திறந்தார்னா முருகா முருகாம்பர், முருகா முருகா தான் வரும் அவர் வாயிலிருந்து. பண்டரிபுரத்து மகான்கள் சூர்தாசர், கபீர்தாசர், ஞானதேவர், நாமதேவர் இவெல்லாம், துக்காராம் மகராஜ் இவெல்லாம் வாயை திறந்தா விட்டலா விட்டலா தான் வரும். துக்காராம் வந்து மனைவியை கூப்பிடும்போது, இப்போ நம்ம மாற்று மனைவி பேர்னு வச்சுக்கோங்க, மற்ற மனைவி இருக்கா, நம்ம ஒய்ஃப் இருக்கான்னு வச்சுக்கோங்க, ஏதான ஒரு ஜலம் வேணுமோ காப்பி வேணுமோன்னு சொல்லுவோம். ஏய் அவள் பேரை சொல்லிட்டு ஜலம் கொண்டு வாமோ. இவர் என்ன பண்ணுவார், துக்காராம், விட்டலா கொஞ்சம் ஜலம் எடுத்துட்டு வா அப்படிம்பார் மனைவியை. விட்டலா சாப்பிடலாமா அப்படிம்பார். ஒரு கடைக்கு போவார், திரவியம் கொடுத்து விட்டலா இந்த பொருளை கொடு அப்படிம்பார். ஒரு நாய் வேகமாக ஓடும், விட்டலா விட்டலா வேகமாக ஓடாத அப்படிம்பாரா துக்காராம் மகராஜ்.
அப்போதைய அடிகள்னு ஒருத்தர் இருந்தார் திங்களூரில், திருவையாருக்கு பக்கத்தில், நாயன்மார். அவர் எல்லாத்துக்கும் திருநாவுக்கரசு திருநாவுக்கரசுன்னு பேர் வைப்பார். திருநாவுக்கரசு ஏன்னா திருநாவுக்கரசர் மேலே அப்படி ஒரு அபிமானம். இன்றைக்கி நம்ம சொல்கிறோமே ரசிகர் மன்றங்கள், நற்பணி இயக்கங்கள்லாம் சொல்கிறோமே, அந்த காலத்தில் திருநாவுக்கரசு காலத்தில் 7ஆம் நூற்றாண்டில் அப்பூதியடிகள் ஆரம்பிச்சிருக்கார். திருநாவுக்கரசருக்கு நற்பணி மன்றங்கள் ஆரம்பிச்சிருக்கார். எல்லாத்துக்கும் திருநாவுக்கரசர் பேரை வச்சிருக்கார். அவர் வீட்டில் பையன், ரெண்டு பையன், பெரிய பையன் பேர் மூத்த திருநாவுக்கரசு, சின்ன பையன் பேர் இளைய திருநாவுக்கரசு. அவர் வீட்டில் இருக்கிற பசுமாட்டுக்கு பேர் திருநாவுக்கரசு. அவர் வீட்டில் இருக்கிற தராசுக்கு பேர் திருநாவுக்கரசு. எடக்கல்லுக்கு பேர் திருநாவுக்கரசு. இப்போ புரிகிறதா உங்களுக்கு பக்தின்னா என்னென்னு? திருநாவுக்கரசு திருநாவுக்கரசு திருநாவுக்கரசுன்னு எல்லாரையும் கூப்பிடுவார். விட்டலா விட்டலா விட்டலான்னு துக்காரம் கூப்பிடுவார். முருகா முருகா முருகான்னு வாரியார் கூப்பிடுவார். அதே போல் Periyava பக்தர்களான நாம் அனைவரும் Periyava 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 சொன்ன போர் அவர் காப்பாற்றிடுவார், அவர் காப்பாற்றுவார். பெரியவாட்ட சரணடைஞ்சவாளுக்கு ஏதோ ஒரு தீராத வியாதி அப்படின்னா Periyava வில்வம் சாப்பிடு, இதை கொஞ்சம் சாப்பிடு, நாளைக்கு சாப்பிடு, இன்றைக்கும் சாப்பிடு அப்படின்னு கொடுப்பார். இந்த வில்வத்தை சாப்பிட்டா அவள் வியாதி போயிடும். Periyava சொல்லுவார், டெய்லி கார்த்தால துளசி ஜலம் வச்சு குடி, பெருமாள்கிட்ட வச்சுக்கோ, வச்சு குடிம்பர். அவள் ஏதோ பிரார்த்தனைக்காக வந்திருப்பாள், ஒரு நோய்க்காக அதுக்கோ வந்திருப்பாள். இந்த துளசி ஜலம் பெருமாள்கிட்ட வச்சு குடிப்பா, சரியாக போயிடும். கொஞ்சம் விபூதியை கொடுப்பா Periyava. அவளுக்கு வயிற்று வலி இருக்கும், Periyava Periyava பெரியவான்னு வயிற்றில் தடவுவா, வயிற்று வலி போயிடும். இதெல்லாம் நம்பிக்கை, வேறு ஒன்றுமே இல்லை, நம்பிக்கை தான். என்னடா அது, எவ்வளவோ காசு கொடுத்து வாங்கி ஒரு மருந்து மாத்திரை வேலை செய்யலை, ஒரு சாதாரணமான விபூதி வேலை செய்யுமா? வருதா வராதா? சந்தேகம் வருமா வராதா? வரும். அதான் நம்பிக்கைன்னு பேர். இப்படி எல்லாருக்கும் Periyava அவர் சன்னதிக்கு போனாலே ஒரு தீர்த்தம் கொடுத்து ஒரு பிரசாதத்தை கொடுத்து எல்லாத்தையும் சரி பண்ணுவார் Periyava. ரொம்ப சாதாரணமாக சரி பண்ணுவார். பெங்களூரில் ஒரு டாக்டர் இருந்தார். இந்த டாக்டர் Periyava பக்தர்.
அவர் என்ன பண்ணுவார்னா, தங்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வரவள்கிட்ட காசு அதிகம் வாங்க மாட்டார். காசு அதிகம் வாங்க மாட்டார். அந்த ஒரு டாக்டர் எல்லா ஊர்லேயும் உண்டு, எல்லா ஊர்லேயும் உண்டு. மாயவரம் மயிலாடுதுறையில் ஒரு டாக்டர் இருந்தார், ராமமூர்த்தின்னு பேர். ராமமூர்த்தின்னு பேர். இப்போ இல்லை. அவர்கிட்ட போனீங்கன்னா ஒரு 2 ரூபா 1 ரூபா அவ்வளோதான் வாங்குவார். என்ன இதுவோ எல்லாம் பண்ணி கொடுத்துருவார், ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி கொடுத்துருவார். திருச்சியில் ஒரு டாக்டர் மூர்த்தின்னு பேர். என்னோடய நண்பர் ஹரீஷ்னு இருக்கார் திருச்சியில் டாக்டர், அவருடைய அப்பா. அந்த மூர்த்திங்கிறவர் இன்றைக்கி 80+. அவர் என்ன பண்ணுவார், அவரும் இதே போல் என்ன கொடுக்குறாங்களோ 5 ரூபா 10 ரூபா அவ்வளோதான். சில பேர் பணமே கொடுக்க மாட்டா. இவர் என்ன பண்ணுவாரா, அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அவள் திருச்சியிலேருந்து எந்த ஊருக்கு போகணுமோ அவளுக்கு பஸ்ஸுக்கு காசு கொடுத்து சாப்பாடு கொடுத்து அவர் அனுப்புவாராம். இது போல் மருத்துவர்கள் இருக்கா, இன்றைக்கும் இருக்கா. நம்ம ஒட்டு மொத்தமாக மெடிக்கல் இண்டஸ்ட்ரிங்கிறது கொள்ளையடிக்கிறது, எல்லாரையும் ஏமாத்துறா, எல்லாருக்கும் வியாதியை அதிகப்படுத்துகிறா. நான் இல்லைன்னு சொல்ல வரல, இருக்குது, அதுவும் இருக்குது. அதே ஃபீல்டில் இப்படிப்பட்ட நல்ல வாழும் இருக்கா. இங்கே இந்த பெங்களூர் டாக்டர் பார்த்தோன்னா அந்த மாதிரி கேட்டகரி, யார்ட்டையும் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன். எனக்கு அதை கொடு இதை கொடு இவ்வளோ கட்டு அப்புறம் தான் ட்ரீட்மெண்ட் அதெல்லாம் சொல்லவே மாட்டேன். பெரியவாளை பிரார்த்தனை பண்ணி எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுத்து விடுவார், ஜம்முன்னு பண்ணி விட்டுருவார், சரி பண்ணி விடுவார். அவருக்கு ஒரு பேர் கைராசி டாக்டர்னு ஒரு பேர். அவர்கிட்ட போனால் சரியாக போடும், அவர்கிட்ட போனால் சரியாக போடுங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் இருந்தது. என்ன காரணம்? அவருக்கு இருந்த பக்தி, வேற ஒன்றும் இல்லை, குரு பக்தி. நமக்கு தெய்வ பக்தியும் குரு பக்தியும் இருந்ததுன்னா நம்ம எந்த காரியம் செய்தாலுமே அது 100% பலனுள்ளதாக காணப்படும், சக்ஸஸ் ஆகிடும், வேற ஒன்றும் இல்லை. அப்படிப்பட்ட டாக்டர் பெங்களூர் டாக்டர். இதன் தொடர்ச்சி நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.